கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நம்மோடு உயிரிழக்க செயலிலே ஈடுபடக்கூடிய சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த திரு ஜெயபால் ஐயா அவர்களின் குழந்தை ஜெ. ரித்திகேயன் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பசித்திருப்போர், ஏழை எளிய மக்கள், ஏனைய பிறரும் அனைவரையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய வகையிலே நின்று இந்த உயிரிழக்க செயலை செய்திருக்கிறோம். அந்த குழந்தையின் சார்பாக பிற உயிர்களின் பசிப்பிணி போக்கும் செயல் நடைபெற்றிருக்கிறது. அந்த குழந்தை மட்டுமல்ல, இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அதை இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையோடு இணைந்து நடத்திடுங்கள். அப்படி நடத்தும் பொழுது நீங்கள் பிற உயிர்களுக்கு இப்படி பசியை தவிர்க்க முடியும். ஆகவே கருணையோடு உதவிடுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் உதவி பிற உயிர்களின் பசிப்பினி, உயிர்ப்பினி, உடற்பிணி ஆகியவற்றை தீர்க்கிறது. அது பிற உயிர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் சேர்ந்தே அது நடக்கிறது. ஆகவே கட்டாயம் உதவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.